வடமாகாணத்தில் இதுவரை காலமும் ஜேரும் எவரும் கண்டு காணவில்லை மின்சக்தி தொடர்பாகவும் எரிசக்தி அமைச்சின் தொடர்பான விதிகள் தொடர்பாகவும் ஆனால் நாங்கள் வந்து வடமாகாணத்தில் முதல் முதலியாக எண்ணெய் தாங்கி நிலையத்தை ஒன்றை அமைத்திருக்கின்றோம் காங்கேசன் துறையில் இதற்கு முதல் அன்ராபுரம் போன்ற பிரதேசங்களுக்கு சென்றுதான் எரிபொருள்களை நிரப்பி வந்து எரிபொருள் நிலைமைக்கு வழங்கப்பட்டது ஆனால் நாங்கள் முதல் முறையாக ஜார்ப்பாணம் காங்கேசந்துறை பிரதேசத்தில் நிறுவி அங்கிருந்து விநியோகத்தை வடமாகாணத்துக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறோம் அதே நேரம் அதற்கான எரிபொருள் எரிபொருள்களை வாகனங்களில் கூடாகத்தான் இதுவரை காலமும் வழங்கி வருகின்றோம் ஆனால் அதற்கான மாற்று ஏற்பாடாகவும் புகையிரத கூடாகவும் அந்த எரிபொருள் நிரப்பு நிலையங்களை நாங்கள் மேற்கொள்வதை தீர்மானிக்கின்றோம் அந்த எண்ணெய் எண்ணெய் தாங்கிக்கு எரிபொருள் பாதையை அமைப்பதற்கு கூட நாங்கள் நடவடிக்கை எடுத்து வருகிறோம் அதே நேரம் எங்களுக்கு தெரியும் வடமாகாணத்தில் அதிகளவான தீவுகள் இருக்கிறது தீவுகளை எடுத்துக்கொண்டால் உண்மையாகவே அத்தியாவசியமான மின்சாரம் என்பது அத்தியாவசியமானது இதுவரை காலமும் ஜென்ரேட்டர் தேர்மல் ஊடாகத்தான் மின்சாரத்தை வழங்கி வருகின்றார்கள் அதற்கு கூட அந்த எரிபொருட்களை கொண்டு செல்வதற்கு கூட பலர் இடர்பாடுகளை ஏற்படுத்தி வந்திருந்தார்கள் ஆனால் இன்று நாங்கள் நெடுந்தீவு அனலதீவு தீவு நைனாதீவு போன்ற பிரதேசங்களில் விண்மில்களையும் அதே நேரம் சூரிய மின் தலங்களையும் நாங்கள் நிறுவி அதன் ஊடாக அந்த பிரதேசத்திற்கு வினைத்திரனாகன மின்சாரங்களை வழங்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருகிறது அதேபோல் நாங்கள் உங்களுக்கு தெரியும் நெடுந்தீவு தீவுப் பகுதிகளில் எந்த எரிபொருள் நிரப்பு நிலையங்களும் கூட எந்த அரசாங்கங்களும் நிறுவவில்லை ஆனால் எங்களது அரசாங்கம் மூர் ஆண்டுக்குள் நாங்கள் நெடுந்தீவில் அங்கே ஒரு எரிபொருள் நிரப்பு நிலையங்களை ஆரம்பிப்பதற்கு ஜார் கூட நினைத்திருக்கிறார்கள் ஜாரும் கேட்கவில்லை அங்கத்திய பிரதேச வாழ் மக்கள் கூட எங்களுக்கு எரிபொருள் நிரப்பு நிலையங்களை அமைக்கும்படி கேட்கவில்லை ஏனென்றால் நாங்கள் கூறுகிறோம் அவர்கள் நினைத்திருந்தார்கள் அங்கே எரிபொருள் நிரப்பிலையும் பெற என்றார் ஆனால் நாங்கள் எமது அரசாங்கமானது எரிபொருள் நிரப்பு நிலையத்தை நெடுந்தீவில் நிறுவி அந்த நிரப்பு நிலையங்களை கூட நாங்கள் தனியாருக்கு வழங்கவில்லை ஆனால் நாங்கள் நிறுவுகும் போது என்னிடம் கூட ஒரு தனியார் வந்து கடற்தொழில் மீன்பிடி சம்பந்தமான தொழிலை செய்ய தாங்கள் எரிபொருள் நிரப்பு நிலையத்தை அடிக்கின்றோம் செய்கின்றோம் எங்களுக்கு அனுமதியை தாருங்கள் என்று ஆனால் எமது அரசாங்கமானது அங்கே இருக்கும் கோப்பரேட்டி நிறுவனத்திற்கு அந்த எரிபொருள் நிலப்பு நிலையத்தை எரிபொருள் எரிபொருள் அமைச்சால் புனரமைத்து அந்த எரிபொருள் நிலையத்தை வழங்கி இருக்கிறது அந்த வகையில் முன்னே காலங்களில் இந்த எரிபொருள் நிலப்பு நிலையங்களை வியாபாரமாக அமைச்சர்கள் பாராளுமன்ற வரலாறு தான் இருக்கிறது எங்களது அமைச்சு நிதியை பயன்படுத்தி அடித்து அந்த பிரதேசவால் கஷ்டப்பட்ட பிரதேசவால் மக்கள் கோபரேட்டிவ் நிறுவனம் முன்னேறுவதற்கு அந்த வழங்கி இருக்கிறது என்பது அது பெருமுயற்சியுடன் நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன் அதே நேரம் பலர் கூறுகிறார்கள் மன்னாரில் மன்னாரை பொறுத்தவரைக்கும் காற்றாலை வேண்டாம் என்று பெரிய போராட்டம் நடந்தது அந்த போராட்டத்தில் கூட எங்களது ஜனாதிபதி அவர்கள் இரண்டு தரம் அந்த போராட்ட உறுப்பினர்களை கூப்பிட்டு இரண்டாம் தரவும் ஆணித்தரமாக கூறிவிட்டார் எங்களுக்கு தெரியும் முன்னே காலத்தில் எடுக்கப்பட்ட கருத்திட்டங்களை செயற்படுத்த வேண்டிய கடப்பாடு இருக்கிறது அந்த வகையில் இப்போது அனுமதி அளிக்கப்பட்ட செயற்திட்டங்கள் மற்றும் இனிமேலும் அவ்வாறான மின் காற்றாலைகள் நிறுவுவதற்கு ஏனென்றால் அது சிறிய ஒரு தீ என்ற வகையால் நாங்கள் நிறுவுவதற்கு தடை விதித்திருக்கிறோம் அரசாங்கத்தால் ஏனென்றால் எங்களுக்கு தெரியும் வட மாகாணத்தை பொறுத்தவரைக்கும் எங்களுக்கு தெரியும் பூனேரி பிரதேசம் என்பது பூனேரி மன்னார் வரும்போது மக்கள் மக்கள் தொகை இல்லாத இடங்கள் அந்த பிரதேசங்களை இனங்கண்டு அந்த பிரதேசங்களில் இவ்வாறான சீர்திட்டத்தை செய்யும் போது மக்கள் எதிர்ப்பில்லாமல் அதிக அளவான மக்களுக்கு வினைத்திறனாகவும் அந்த பிரதேசவால் மக்களுக்கு பயனை பெறக்கூடிய செயல் வேலைவாய்ப்புகளை உருவாகும் என்று அந்த செயல ஆரம்பிக்க தீர்மானித்திருக்கிறோம் அதே நேரம் உங்களுக்கு தெரியும் மீன்பிடி மீன்பிடிக்கு கூட பல சக்தியினூடாக மீன்பிடி இயந்திரங்களை உருவாக்குவதற்கான ஆய்வுகள் கூட நடைபெற்று வருகிறது இதுவரை காலமும் எரிசக்தி கூடாகத்தான் மீன்பிடியை பயன்படுத்தி வருகிறார்கள் எதிர்வரும் காலத்தில் ஆய்வின் மூடாக வெற்றி அழைக்குமாக இருந்தால் கடல் தொழிலுக்கு செல்பவர்கள் கூட எரிசக மின்சக்தியின் ஊடாக கடல் தொழிலை செய்யக்கூடிய வினைத்திறனாக ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையங்கள் இருக்கிறது எங்களுக்கு தெரியும் இப்போது அதிகளவான இலங்கைக்குள் எலக்ட்ரிக்கல் கார்கள் கின்றன <coughs> எலக்ட்ரிக்கல் கார்களை சார்ஜ் செய்ததற்கு போட்டுகள் குறைவாக இருக்கிற சார்ஜிங் போட்டுகள் அதனால் அந்த சே திட்டத்தையும் கூட நாங்கள் இந்த அரசாங்கம் வந்தவுடனேயே பத்து பத்தை நிறுவுவதற்கு தீர்மானித்து இன்று ஏழு நிறுவி இருக்கின்றோம் மேலதிகமாக மூன்று அதன் ஊடாக வெற்றி அளித்திருக்கின்றது அதனால் அனைத்து பிரதேசங்களையும் இந்த எரிபொருள் நிலப்பில் மின்சாரத்து மின்சாரத்தை சார்ஜ் செய்யக்கூடிய உபகரணங்களை பொறுத்துவதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம் அந்த வகையில் எமது வடமாகாண அபிவிருத்தியானது எமது அரசாங்கம் ஒவ்வொரு நன்றாக அவதானித்து அவதானித்து முன்னோக்கி நகர்ந்துகின்றோம் இந்த ஒரு வருடத்திலேயே செய்ய முடியாத வேலைகளை செய்திருக்கிறோம் ஏனென்றால் நெடுந்தீவில் எரிபொருள் நிரப்பிலையும் யாரும் நிறுவன நினைத்திருக்க முடியவில்லை இங்கே இருப்பவர்கள் ஒரு சிலர் பலர் கூறுகிறார்கள் எங்களது பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ரிசைன் பண்ணிவிட்டு போகும்படி உங்களுக்கு தெரியும் இங்கே பாராளுமன்றத்தில் இருந்தவர் கூட கோட் சூட்டை நீந்து கொண்டு ஜாழ்ப்பாணத்தில் வேட்டியுடன் பலம் பெறுபவர் இன்று பாராளுமன்றத்துக்கு கூட வேற துப்பில்லாதவர்கள் தமிழரசு கட்சி என்ற ஒரு கட்சியை அளிப்பதற்கான மூல காரணமாக இருந்தவர்கள் வெளியில் இருந்து கூறுகிறார்கள் இங்கே இருக்கிற அமைச்சர்கள் அதே நேரம் பார்லமெண்ட் வெளியேற வேண்டும் என்று அவரிடம் நான் ஒன்றை கூறுகிறேன் அவருக்கு முதுகெலும்பிற்குமாக இருந்தால் யாழ்ப்பாணத்தில் சென்று உங்களது பிள்ளைகள் இங்கே இருக்கிறார்கள் உங்களது உங்களது பிள்ளைகள் யாரை திருமணம் செய்திருக்கிறார்கள் என்று கூட துணித்தலாக கூற முடியாதவர் தான் அங்கே இருப்பவர் வெளியில் இருப்பவர் அதே நேரம் நான் ஒன்றை கூறுகொள்கிறேன் இங்கே கமராக்கு முன்னால் வீரவசனம் பேசுகின்றவர் கமராக்கு முன்னால் கண்டால் வீரவசனம் பேசுவார் ஆனால் இங்கே தமிழர்களை கொன்று அழித்தவர்களுடன் கமராக்கு பின்னால் நின்று கூட்டாக கை கொண்டு நிற்பவர்கள் தான் இங்கே இருப்பவர்கள் அதை நான் கூறுகிறேன் எங்களை பார்த்து கூறுகிறார் அவர் எங்களை பதவி விழ வேண்டும் என்று அவருக்கு கூட அட்மினிஸ்ட்ரேஷன் இல்ல பரீட்சையில் எழுத தெரியாமல் பாஸ் பண்ணாதவர் தான் இங்கே வந்து பல வெட்டி வீத்துக்களை பார்லமெண்ட் கமராவுக்கு மட்டும்தான் வெட்டி வீத்துக்களை பீத்துகிறாரே ஒழிய மக்களுக்கான இல்லை நாங்கள் மக்களுக்கான அபிவிருத்தியை செய்து கொண்டு கதையால் முன்னாது என்று நான் கூறிக்கொள்கிறேன் முதல்லு அயல் அப்படிப்பட்டவர் தான் என்று பல விவாதங்களை முன்னெடுக்கின்றார் அவருகிற தமிழரின் கலாச்சாரமானது ஒருத்தனுக்கு ஒருத்தி உங்களுக்கு ஜாரண்ட் கூட தெரியாது அன்று வந்து இங்கே கூறுகிறார் என்று கூட தெரியாதவர் தான் அவர் உலம்புகிறார் இந்த இனவாதத்தின் வலை ஏற்பட்ட போது இங்கே இருக்கும் தமிழ் கட்சிகளும் சிங்கள கட்சிகளும் சந்தோஷமாக இருந்ததை நான் அவதானித்திருந்தேன் ஏனென்றால் அவர்களுக்கு அந்த இனவாதத்தில் தான் தூங்கி பழக்கம் இனவாதத்தின் கூடத்தான் வாக்குகளை பெற்று பழக்கம் நாங்கள் இணக்கியத்தை ஏற்படுத்தி நல்லதொரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று எங்களது பயணத்தை மேற்கொண்டிருக்கும் போது இவ்வாறான செயற்பாடுகளை செய்து திரும்பவும் நாட்டு மக்களை அழிக்காதுகள் என்று கூறுகிறோம் ஏனென்றால் உங்களது பிள்ளைகள் பாதிக்கப்பட மாட்டார் இனவாதத்தில் ஏனென்றால் உங்களது பிள்ளைகள் எல்லாம் தென்பகுதியில் ஆங்கில ஸ்கூலில் படிக்கிறார் அவர் ஒழுங்காக அவரது பிள்ளை கூட தமிழில் கற்பிக்க தெரியாதவர் தான் இங்கே இருந்து கூறுகிறார் முக புத்தகத்தில் தமிழில் கூட வசனத்தை எழுத தெரியாமல் நாங்கள் சிங்களத்தில் கதைக்கும் போது ஒரு சில மம என்று விட்டோம் அதை பெருசாக தூக்கி கதைப்பதுதான் இவருடைய பழக்கம் நாங்கள் அவரிடம் ஒன்றை கூறுகிறோம் தமிழில் கூட உங்களது முக புத்தகத்தில் ஒழுங்காக எழுத தெரியாதவர்கள் நீங்கள் தமிழர்களா என்று நாங்கள் கேட்க விரும்புகிறோம் ஒருவேளை சிங்களவர்களா மாறிவிட்டார்கள் மாறினாலும் பிரச்சனை இல்லை மாறத்தான் வேணும் கொழும்பில் தான் இருக்கிறார் அவர் திருமணம் செய்தது அப்படி திருமணம் செய்திருக்கிறேன் கூட கூற முடியாதவர்கள் தான் தமிழர்களின் கலாச்சாரத்தை தமிழர்களின் கலாச்சாரத்தை மேலே உயர்த்தப் போறார்களா கேட்கிறேன் அவரிடமே ஆனால் இன்று அவர் பெரிய பீத்தாண்டிகள் முன்னால் தமிழ் வசனம் செயற்படுகிறார் இவ்வாறு தமிழர்களை கொலை செய்த வரலாறு தான் இருக்கிறது அவர்கள் ஒருமித்து தமிழ் சிங்கள முஸ்லிம் அனைவரும் ஒருமித்த நாட்டை கட்டியெழுப்பிக் கொண்டு வருவோம் அதுக்கு ஆதரவை தருங்கள் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்